துணி பார்த்து
வெண்முடி 66 கொடி முடிய கண்டிருக்கப்பட்ட
நான் மேலே ஏறிடுவா.
அம்மா, மாதாவே பெத்தவளே வருக வருக. அம்மா,
வீட்டுக்காரர் போற துணி
கும்பத்து சொந்தக்காரி
அவன் தான் ஒருத்தன் கைட்டு விட்டான் வரலாறு.
போல
கேட்டா வேலைக்கு ஆக மாட்டேங்கிறான்.
போல
ஏய்
வீட்டுக்கார பார்த்து.
ஆள் கூட
போல
தாயே
அட போல கும்பமம்மா. அம்மா யார் வீட்டு பெண்ணு தெரியுமா? அவங்க அந்த சேத்தோதிக்கு மீன் பிடிக்கும் அம்மா செம்பகலாய பெண் அல்லவோ. அந்த கரை ஒதுக்கி மீன் பிடிக்கும் அந்த கரை யாரும் பெண் அல்லவோ.
கோவிந்தா கோவிந்தா.
விளையாடி நோர்கள் அலையாம காத்திடு மெய்யா அங்க முத்தே. இந்நேர வேலையில ஆடி வளர்கின்ற எங்க அங்காளம்மா வாவா. அம்மா உனக்கு ஓட்டா நல்ல அங்கம்மா பேர் குணாடையா. அம்மா நீ ஓடி வர அங்கம்மா வேணும் அம்மா. ஓட்ட நல்ல ஓ ஓடி வர உனக்கு ஓட்டா நல்ல அம்மா பேர் குணாடையா. நீ ஓடி வர அங்கம்மா வேணும் அம்மா. ஓட்ட நல்ல தாயே தாயே கோவிந்தா அம்மா போடாதம்மா. நீ ஆடி வர அம்மா வேணும் அம்மா. அம்மா நீ கோவிந்தா போடாதம்மா. அம்மா வேணும் அம்மா. ஓ அம்மா வாடா வாடா அம்மா இங்க பொம்மை ஓ கோவிந்தா போடு. அப்படி போனம்மா கோவிந்தா. அப்படி கோவிந்தா பண்ணு சந்தோஷம். வந்தது யாருமா தாய்?
அங்காளம்மா.
அங்காளம்மா ரொம்ப சந்தோஷம். இந்த மாடு மக்க போட்டுக்கிற பூஜை அம்மா உனக்கு எருமா தாய்? பக்கெல்லாம் ஒரு பக்க பொறுமா இருந்து கட்டி காப்பாத்துற தாய். அழகு எந்துக்கிறியா? ஆசனம் போடு. ஆசான் அம்மா அம்மா புலித்தோலா நீ வந்தால் ஒரே அம்மா உனக்கு வாய. அம்மா உனக்கு ஆசான் அம்மா தாயே புலித்தோலா. அழகு மாறிலாட அம்மா ஏந்திரி நான் கைகபாலம் அம்மா கைகபாலம் அம்மா எனது கையில் பெருமாசூலம் அம்மா பெருமாசூலம்.
எங்கடா ஒருத்தன் ஒன்று அடிச்சு எங்க காணோம். எங்கடா அவன் வந்துட்டு?
அம்மா என் அங்காள மாமையிலே தாயே நீ எந்த ரூலை வேணும் அம்மா. பொண்ணு சடச்சியாலே பூங்கா வனமயில அம்மா இந்த மலையனுக்கு சொந்த கறி அங்காள மாமையில தாயே உனக்கு நேர வேலையில அம்மா நீ ஆடி வளர்கின்ற இந்த பாவாடராயனூட அங்கம்மா நீ எந்த அருளை வேணும் அம்மா. அம்மா நீ கோவிந்தா அங்கம்மா போடும்.
ஓஹோ ஓஹோ ஓஹோ.
அம்மா நீ கோவிந்தா நீ வாய்த்திறந்த அம்மா நீங்க சொல்லாதம்மா
ஏய் ஏய் புரி.
தாயே
ஓஹோ.
அம்மா நீ முத்தானே தலைவாக்கே அம்மா சொல்லிடம்மா. அம்மா அப்படி கோவிந்தாலுமே சந்தோஷம். அம்மா வந்தது யாருமா தாய்? கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. அப்படி அங்காளமா பொண்ணுஞ்சடிச்சு பூங்கோத்த மங்குமல மயானக்காளி அந்த அம்மா சந்தோஷம் தாயே. இந்த அடிமமாக்க போடுகிற பூஜை அம்மா எவருமா தாயே? அங்காளமா தாம்மா அடிமாக்க போட்டு எருமா தாயே? எருவியா போடலாமா? அழகு அழகு போடலாமா?
இந்தா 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 இந்தா.
ஆசனம் போடு ஆசனம் போடு. உனக்கு ஆசனம்மா அம்மா புளித்தோலம்.
அப்படியே பொறுமையா நிக்கணும்.
பொறுமையா பொறுமையா. உனக்கு ஆசனம்மா அம்மா புளித்தோலம்.
நின்னு நாக்க நீட்டிங்க வெளில நேரா நேரா நிக்க.
அங்கம்மா வயநகர
நல்லா நாக்கு நீட்டுமா. அளவு போட்ட பிறகு தான் ஆடணும். அளவு போட்ட பிறகு தான் ஆடணும்.
அம்மா உனக்கு நான் பாடுவேன் அம்மா உனக்கு பூவாரம்.
கோவிந்தா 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 கோவிந்தா.
அப்படியே தூக்குமா, தூக்குமா. அப்படியே சுத்து, சுத்து, சுத்து.
அவ சிவனுடைய தேவியெல்லாம் அந்த பாவாடராயனுட அம்மா பவனி வர வேணும் அம்மா. தாயே, ஏறுவாள சிம்பராதோ அங்கம்மா, நீ இறங்கி வர வேணும் அம்மா. அக்னிக்கர மேடையில அம்மா, நீ விளையாடி வந்திடம்மா. அம்மா, உனக்கு சரணம் அம்மா. தாயே, அம்மா, உனக்கு என் சருணா அங்கம்மா கோடி உண்டு. தாயே, தாயே. அம்மா, அவ வாராள, அம்மா வாராளம்மா. அம்மா, உன்னை வாட கொண்ட அங்கம்மா மூடிட்டு. தாயே, தாயே. அம்மா, அவ வாராள, அங்கம்மா வாராளம்மா. அம்மா, உன்னை வாட கொண்ட மூடிட்டு. ஓ அம்மா, அவ கோவிந்தா போடும் அம்மா. அம்மா, நீ பொங்கி வர வேலை அம்மா.
அடுத்தது நீங்க, அடுத்தது நீங்க தான், அடுத்தது நீங்க தான்.
அம்மா, நீ முத்தாத வாய்த்திறந்து ஒரு உத்தரவே அம்மா.
எங்க டான்ஸா கட்டணும்.
ஓ
கோவிந்தா, கோவிந்தா, கோவிந்தா.
அம்மா, அப்படி குழந்தை போடு சந்தோஷம்.
ஆனந்தம் மகளே, ஆனந்தம்.
அம்மா, அப்படி குழந்தை போடு சந்தோஷம் வந்து யாரு தாயி?
அங்காள ஈஸ்வரி.
எங்க அம்மா பாத்தியா? அவ சாந்தால தலைமுழுகி அம்மா அவ சந்தனத்தால் பொட்டு இட்டு விரித்த கூந்தல் அம்மா வருவா என்று அவ சிரி வர அங்கம்மா வேணும் அம்மா. அம்மா, அப்படி குழந்தை போட்டு சந்தோஷம், அங்காள மாமா சந்தோஷம். இந்த அடிமை மக்கள் போட்டுக்கிற பூஜை அம்மா எருவும் தாயே.
ஆனந்தம் மகளே, ஆனந்தம்.
இது ஒரு பக்கபாலமாக இருந்த மக்களுக்கு ஒரு புறமாக இருந்து பக்கபாலமாக இருந்து மக்கள் ஒரு கேளு கேளு போ.
ஆனந்தம். கட்டி காப்பாத்துற மகளே, கட்டி காப்பாத்து.
இதுக்கப்புறம் நீ போய் கேளு போ.
எல்லாம் சந்தோஷம்தான்.
அம்மா கேட்குறேன்றாங்க, நான் போய் பேசுனா என்ன படுத்து நான்?
நான் தரேன், நான் தரேன்,
அம்மா, அந்த பிள்ளைக்கு ஒரு நல்லதா முடிச்சு கொடுமா.
நான் தரேன், நான் தரேன்.
ஏம்மா அப்படி சொல்லுது? எல்லாம் பூவளவு வாங்குற அந்த குடும்பத்தை நல்லபடியாக அந்த குடும்பத்தை
நான் தரேன், வச்சிருக்கேன், கட்டி காப்பாற்றுவேன். என் பாலகனை நான் கைவிட மாட்டேன், காப்பாற்றுவேன்,
ஏதோ எல்லாம் அந்த குடும்பத்தையே நல்லபடியாக கட்டி காப்பாற்றி இந்த பாலகம் உன் குழந்தை, ஆனால் நீ தான் பார்க்கணும்.
கட்டி காப்பாற்றுவேன். நான் பார்க்க
ஏன்னா பல பேர் பேசக்கூடாதும்மா.
என்ன மிஞ்சினது என்னடி இருக்கு?
சரிம்மா.
நான் காப்பாற்றுவேன்.
அம்மா உனக்கு நான் வாழுவோம் பூ வாழுவி. எங்க அம்மா பாத்தியா? அவ வட்ட வட்ட பொட்டுக்காரி அம்மா பொட்டுக்காரி அம்மா அவ வடக்கு வந்தா பேச்சுக்காரி அம்மா பேச்சுக்காரி தாயே தாயே. அம்மா அப்படி ஆசனம் போடு. உனக்கு நான் வாழுவா அம்மா, உனக்கு பூவாழுவா தாயே, உனக்கு நான் போடும் அங்கம்மா செம்பாலுவா
நாங்க நல்லா நீட்டுமா.
அம்மா தாயே. அம்மா உனக்கு நான் வாழுவா அம்மா பூவாழுவா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
வேலை தானே?
ஈஸ்வரியம்மா அங்காளம்மா.
வேணு, அந்த கூடை எடு, காய்கறி எடுத்து கீழே வச்சுரு.
அதெல்லாம் அப்புறமா, இப்போ இல்லை.
இல்லை இருங்க, ஏன் நீங்கள் அன்னைக்கு எத்தனை ஆட மாலை போடுங்க.
அவன் மலையாள தேசமெல்லாம் அம்மா விளையாட பெண் பிறந்தார்.
மாலை போடலையா?
தோ தோ தோ.
அம்மா அவன் மலையாள தேசம் எல்லாம் அம்மா விளையாட பெண் பிறந்தா. அம்மாவை மந்திரிக்க வந்தவாளா அவன் மலையாள மந்திரியா
கார்த்தி போடு, டான்ஸ் ஆடு கார்த்தி, டான்ஸ் ஆடு.
நேர வேலையில அங்காள மாமையில அம்மா உனக்கு ஏறி கரித்தால மலையானூரி மலையானூர் எல்லையில அம்மா செம்பாடவன் கொல்லையில ஈசான மூலையில பெரித்தாளம் ஐயா நீ வந்திருக்க நேர வேலையில அம்மா அங்கம்மா நீ எந்த அருளை வேணும் அம்மா. அம்மா உனக்கு சரணம் நல்ல அம்மா
ஏய்
அம்மா எங்க சங்கரியா அங்கம்மா என் சருணம்
எடுக்கிற வை,
ஐயோ
வை.
சர்ப்பணமே அம்மா சர்ப்பணம் அம்மா சங்கரியே அம்மா
ஹலோ,
அப்படி கோவிந்த போடு சந்தோஷம் அந்த யாருமா தாய்
இதோ இப்போ லாஸ்ட்டு மாதம் போடுறாங்க.
அங்காளி
இன்னும் 2 பேர் அவ்வளோதான்.
எங்க அம்மா பாத்தியா அவ சுட்ட
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இருப்பா மாலை போடு.
பணங்கள் எல்லாம் ஏமா கொஞ்ச நேரம் இரு, 5 நிமிஷம்.
ஆ வரோம் வரோம், அங்கே தான் வருவோம்.
அவ சுட்ட பணங்கள் எல்லாம் அங்கம்மா அவ சூடார தின்பவாளா. அம்மாவ மாண்ட பணங்கள் எல்லாம் அங்கம்மா அவ மகிமையா தின்பவாளா. அவ மயானத்தில் நின்றவாளா. தாயே மயானத்தில் நின்றவாளா. மகிமையா தின்பவாளா.
ஏன் ஆடுமா
கேளுங்கம்மா கேளுங்கம்மா, கேட்டு அப்புறம் இது பண்ணுங்க.
ஏந்திரமா
ராவதி.
ஏந்திர போடு ஆனந்தம் போடாம
ஆனந்தம் படுப்ப.
அப்படியே விடு.
அப்படி கோவிந்தப்படு சந்தோஷம் வந்தது யாருமா தாய்
அங்காளி அதிபதி பாலகா.
இருப்பா என்னம்மா
அங்காளி அழகா.
அவ குறக்கூடிய அம்மா தானே எடுத்து
தானே எடுத்த
தாயே அங்கம்மா எங்க சுந்தரியே அங்கம்மா வாராளம்மா
கொடிய தானே எடுத்து
தாயே தாயே. அப்படி எங்க அம்மா பாத்தியா அவ குறக்கூடிய தானே எடுத்து ஏமா அந்த அம்மா குறக்கிறது இருக்குது 5 10,000 போடணுமா இல்லையா?
என்ன வேணும்? கபாலம் கபாலம் போடுமா அந்த போடு.
போடு போடு போடு. யாரா வச்சுக்கிறியோ 500 மூக்குத்தி நகை என்ன கூட
கற்பூர கவர் எங்க?
அம்மா நகை விட போடலாமா?
கை போடுமா?
ஆத்தா கோச்சிக்காது.
கற்பூர கவர் இருந்தது.
மூக்குத்தி நகை கேட்டா கூட கை போடுவாங்க அந்த அம்மா.
சரவணா, கற்பூரம் கவர் எங்க?
அம்மாவை குறக்கூடிய அம்மா தானே
கார்த்தி கார்த்தி கார்த்தி
தானே எடுத்து
ஏ தம்பி வா போடு குறை போடல.
இரு.
கார்த்தி,
போடுமா போடுமா.
கற்பூரம் எங்க? கற்பூரம்.
அம்மாவை குறக்கூடிய அம்மா தானே எடுத்து எங்க சுந்தரி அங்கம்மா.
அங்கே இருந்தது. போ போடு வீடியோ எடுத்துங்க.
அம்மா கொரக்குடிய அம்மா எடுத்தவா அவன் மயானத்தில் அம்மா நின்ற
ஆமா.
எவ்வளோ வச்சுக்கிறேன் கேடு. எவ்வளோ போட்டா? எவ்வளோ போட்டா?
ஆ, கபாலம் கொடுங்க ஐயா. ஐயா, கபாலத்தை எடுங்க.
கபாலம் கபாலம்.
கபாலம்.
அம்மா வரக்கூடத்துக்கு போனது இதாம்மா. அம்மா உனக்கு அலறி அலறி கிளிகள் பறக்கு.
போடு போடு.
அப்படி எங்க அம்மா பாத்தியா அலறி அலறி கிளிகள் பறக்குது. அம்மா வயந்தினாலா கை
காத்தே போடு.
அம்மா வயந்தினாலா கை காபாலா தேவி கையில் நம்ம சூழா ஏந்தினாலா கை காபாலா. நம்ம ஏன்னா கேட்கணும்
ஹேர்பின் குத்தி விடுங்கம்மா, அப்படியே குத்தி விடுங்க.
என்னடா வெடி வருது? என்னடா போட்டு விட்டு ஏதாவது இருமினுக்கிறாங்க.
போய் டாக்டர்
பா.
என்னடா போட்டாங்க?
இல்லையே.
ஒரு இரும்புல பாரு, என்ன மெச்ச பண்ண.
இப்போ அளவு
ஏம்மா அந்த கபால ஓரமா இருந்தாம்மா.
நாக்கு நீட்டு கொண்டா.
வாங்க, நவருங்க நவருங்க.
3 அழுக்கு 5 அழுக்கு 9 அழுக்கு.
வாங்க வாங்க, வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க.
சந்தோஷமா தாயே.
அம்மா ஏதோ போட்டாங்கப்பா ஆப்போசிட்.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கிட்டக்க வந்து அடிங்க.
அம்மா உனக்கு நான் வாழுவேன்.
போடு போடு.
அம்மா கொஞ்சம் போன என்ன பக்கமா போங்க, நாங்கள்
நவுந்துங்க நவுந்துங்க, கொஞ்சம் அப்படியே நவுந்துங்க நவுங்க
அம்மா ஃப்ரீயா விடுமா, நல்லா ஆட்டுமா,
பார்த்துக்கிறோங்க.
நவுந்துங்க நவுந்துங்க.
ஃப்ரீயா விடுமா.
ஆ, ஃப்ரீயா விடு.
அம்மா உனக்கு நான் வாழுவேன்.
போடு.
அம்மா அம்மா உனக்கு நான் வாழுவேன். அம்மா சம்பாருங்க.
என்ன போட்டாங்க?
அம்மா.
அம்மா நீ வாரி வாரி வேண்டி தாயே இங்க வித்தைகளை யார் அறிவா? அம்மா உன் நடல நல்ல சூழல.
கப்பன கப்பன.
கீழே வைப்பா,
கீழே தான் வைக்கணும்.
வைமானி கீழே.
அப்புறமேலு எடுத்து வார கொள்ளை
கொள்ளையா கொள்ளை என்று எங்க அம்மா கொல்ல குசுல் தான் இட்டா. அந்த வல்ல கண்டாலே வாரி கொள்ளை இட்டவா. கீர்த்தி இவனை.
Audio Jungle.